தொட்டபெட்டா சாலையில் காட்டெருமைகளின் கூட்டம், குட்டிகளுடன் உலா, சுற்றுலா பயணிகள் பரவசம். நீலகிரி மலைப்பகுதியில் சுற்றுலா பயணிகளின் முக்கிய ஈர்ப்பு மையமாக திகழும் தொட்டபெட்டா சாலையில் அடிக்கடி அரிய காட்சியை காணலாம். இன்று மாலை காட்டு வனப்பகுதியிலிருந்து வெளிவந்த காட்டெருமைகள் தங்கள் குட்டிகளுடன் சாலையோரம் சுதந்திரமாக உலவி பசும்புல் மேய்ந்தன. இந்த காட்சியை கண்ட சுற்றுலா பயணிகள் கைபேசியில் படம் பிடித்து மகிழ்ந்தனர். வனவிலங்குகளை இயற்கை வாழ்விடத்தில் காணும் வாய்ப்பு கிடைத்தது மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என அவர்கள் பரவசம் தெரிவித்தனர். பெரிய உடல் அமைப்பும் கருப்பு நிறம் கொண்ட காட்டெருமைகள் பொதுவாக காடுகளில் கூட்டமாக வாழும் தன்மை உடையவைகள். தங்கள் குட்டிகளை முன்னிறுத்தி மெதுவாக சாலையை கடந்து சென்று சில நேரம் பசும்புல் மேய்ந்து மீண்டும் காட்டுக்குள் சென்றன. நாங்கள் தொட்டபெட்டா பார்க்க சென்றபோது வழியிலேயே காட்டெருமைகளை கூட்டத்தை கண்டோம். குட்டிகளுடன் வந்த காட்சி மனதை கொள்ளை கொண்டது. இது எங்களுக்கு மறக்க முடியாத அனுபவமாக இருக்கும் என சுற்றுலா பயணிகள் பரவசம் தெரிவித்தனர். காட்டெருமைகள் மற்றும் பிற வின வனவிலங்குகளை மிக அருகில் சென்று படமெடுக்கக்கூடாது. வாகன வேகத்தை குறைத்து அமைதியாக செல்ல வேண்டும். வனவிலங்குகளுக்கு உணவுப் பொருட்களை கொடுக்கக்கூடாது என வனத்துறை எச்சரிக்கை உள்ளது. தொட்டபெட்டா மலை உச்சியை நோக்கி செல்லும் சாலையில் கரடி, குரங்கு, காட்டெருமைகள் போன்ற விலங்குகளை பார்க்கும் வாய்ப்பு தருவதால் சுற்றுலா பயணிக்கு இது புதுமையான அனுபவமாக அமைந்து வருகிறது. இவ்வாறு சுதந்திரமாக இயங்கும் வனவிலங்குகள் நீலகிரியின் பசுமையும் உயிர் செழிப்பையும் உலகுக்கு எடுத்துக்காட்டாக இருப்பதை மீண்டும் ஒரு முறை உயர் உணர்த்தியுள்ளது.